வணக்கம்.
ம்.
உங்களோட கேள்வி கேளுங்க.
என்னோட கேள்வி என்னன்னா,
கிட்ட. ம்
நான் யார்? எனக்குள்ளே இருந்து ஒரு குரல் அடிக்கடி பேசுது, எனக்கு தெரியுது.
ம் ம்
ஆனால் அது என்னன்னு எனக்கு சரியாக விளங்கலை. அதை நான் பிடிச்சிக்கணும்.
ம்
அது எப்படிங்க சார் நான் பிடிச்சிக்கிறது அந்த குரலை?
ஓகே, இது ஒரு கேள்வி. குரலை பிடித்து கொள்ள வேண்டும்.
ம்.
அதுக்கப்புறம் நான் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் என் பிறப்பின் ரகசியம் என்ன? அப்போ அந்த குரல் என்கிட்ட பேசுகிறது அவங்க யார்?
ம்
அது எனக்கு தெரியணும் என்னன்னு.
சரிங்க. நான் யார் அப்படின்னு எனக்கு தெரியல நீங்கள் சொல்கிறீங்கன்னா, நீங்கள் யாருன்னு தெரியாமல் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிற விளையாட்டுக்கு தான் இந்த மனித வாழ்க்கை. நீங்கள் ஒரு ஆன்மா ஒரு லெவலில், இன்னொரு உயர்ந்த லெவலில் ஆன்மாவின் ஆன்மா, உயர் ஆன்மா, அதற்கு மேலான லெவலில் இறைவன், அனைத்துமான இறைவன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய அடையாளம். அதனுடைய ஒரு குட்டி எக்ஸ்டென்ஷன், அதனுடைய 99.99% அலைவரிசையை குறைத்து நீங்கள் வந்து ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு மறதியில் நீங்கள் மனிதனாக விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. பட் உங்களுடைய முழுமை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் இறைவன் தான் உங்களுடைய அலைவரிசையினுடைய உச்சத்தில். இந்த பிரபஞ்சத்தினுடைய தவிர்க்க முடியாத ஒரு படைப்பு கடவுள் அப்படின்னு சொன்னாலே அனைத்துமானதுன்னு சொல்லியிருக்கிறேன். அனைத்துமானது அப்படின்னு சொன்னால் இன்ஃபினிட் அப்படின்னு அர்த்தம். அந்த இன்ஃபினிட் அப்படின்றதுக்கு உங்களை ஒதுக்கிட்டா அவர் இன்ஃபினிட்டாக இருக்க முடியாது கடவுள். அப்போது கடவுள் இன்ஃபினிட்டாக இருக்கணும்னாலே அதுக்கு நீங்கள் தேவை. அப்போ அந்த அளவுக்கு உங்களோட படைப்பு என்பது மிகவும் தனித்துவமானது, உயரியது, மிகவும் பிரபஞ்சத்தால் மதிக்கப்படுவது. சரிங்களா? இந்த மனுஷன் அப்படின்ற இந்த பூமி விளையாட்டில் என்னன்னா, நான் யார் அப்படிங்கிற ஒரு தேடலில் நீங்கள் இருக்கிறீங்க. தேடி கண்டுபிடிக்கிறது தான் இந்த பூமியினுடைய பூமி கொடுக்கக்கூடிய அனுபவம். ஏன்னா நான் ஆன்மா, எனக்கும் இறைவனுக்கும் தொடர்புண்டு, நான் இறை அம்சம் அப்படின்றது அனைத்தையும் நீங்கள் மறந்துட்டு ஒரு மனிதனாகவே நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்போது நான் யார்ன்ற கேள்வி என்னன்னு சொன்னால், what it signals is, நீங்கள் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு தயாராக உள்ளீர்கள் அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். சரி, உள்ளுக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்கின்றது, அந்த குரலை நான் பிடிச்சிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த குரலை பிடித்து கொள்ள வேண்டும் என்று எந்த நிர்பந்தமும் விதிக்காதீர்கள். அந்த குரல் அப்படிங்கிறது உங்களை கேட்டால் வந்தது, நீங்கள் அதற்குரிய அலைவரிசையில் இருக்கீங்க. அந்த குரல் என்பது உங்களுக்கு வழிகாட்டுதலாக வருது. நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய உற்சாகமான மனநிலையை மட்டும் பிரதானப்படுத்திக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. தியானம் பண்ண பிடிக்குதா தியானம் பண்ணுங்க. எந்த மாதிரியான தியானம் பிடிக்குது அதை செய்யுங்க. கண்ணை திறந்திருக்க விஷயங்கள்ல வந்து வேலையில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் செய்ய பிடிக்குதோ அதை செய்யுங்க. ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு வாழ்க்கை, உற்சாகமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நீங்கள் போனீங்கன்னு சொன்னாலே உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். இப்போ கேட்கின்ற குரல் மாறி வேறொரு குரல் வரலாம். இப்போ இருக்கக்கூடிய குரலே வந்து இன்னும் வந்து கிளியராக வரலாம். நான் யார், அந்த குரல் எனக்குள் இருந்து பேசுவது யார் அப்படின்ற கேள்விக்கு அப்போது அவர்களிடமிருந்து விடை கிடைக்கலாம். இப்போ நீங்கள் வந்து மனதை வச்சுட்டு நீங்கள் அறிய முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் சொல்லி அவர் வரல, அந்த குரல் தானாகவே வந்தது அப்படிங்கும்போது அது யார் என்று தன்னை அறிமுகப்படுத்தும் தகுதியும் அதுக்குள்ள உண்டு. நீங்கள் வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி கேட்கணுங்கிறது இல்லை. அதனால நீங்கள் இந்த குறிப்பிட்ட அலைவரிசையில் இருக்கும்போது எனக்கு இந்த குரல் கேட்கின்றது, இன்னும் என்னுடைய முழுமை நோக்கி நான் செல்லும் போது அந்த குரலினுடைய அடையாளம் தெரியும் அப்படின்ற ஒரு நோக்கில் நீங்கள் போங்க. எந்தவித நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ இல்லாமல். உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? இந்த கேள்வி எழுது 65 ஆண்டுகள் கழிச்சு அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நோக்கம் என்பதே நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான். உங்களுடைய முழுமையை நோக்கி செல்வது தான் நீங்கள் யார் என்ற உண்மையை உங்களுக்கு தெரிவிக்கும். நீங்கள் எந்த லெவலில் உங்களுடைய உண்மையை அறியறீங்க? நான் ஒரு ஆன்மா அப்படின்னு அறியறீங்களா? இல்லை அதற்கும் கீழாக நான் ஒரு உயர் மனம் அப்படின்னு அறியறீங்களா? இல்லை அதற்கும் மேலாக நான் ஒரு உயர் ஆத்மான்னு அறியறீங்களான்றது வந்து உங்களுடைய தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷனை பொறுத்து, உங்கள் விதி நிர்ணயத்தில் எதை நீங்கள் அனுபவமாக பெற வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து. பட் உற்சாகமான மனநிலையில் இருக்கும் பொழுது உங்கள் முழுமை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். மேலும் நிறைய விஷயங்கள் என்பது வந்து it will open up to you. சரிங்களா? ஸோ அதனால் don't stop expanding yourself, keep expanding and keep transforming. உங்கள் விரிவாக்கத்தையும் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டே இருங்கள், நிற்காதீர்கள். Thank you.